முட்டை கேக் தொக்குன்னு இப்போ ஃபஸ்ட்டு முட்டையை உடைச்சி நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம்.
குண்டானை வச்சு சுடு தண்ணி வைக்கிறேன்னா
இந்த டைமில் இன்னொரு பாத்திரம் எடுத்து இதில் கொஞ்சமாக முட்டை ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் சுற்றி
இதில் பாதி ஊற்றிக்கிறோம்.
இந்த நேரத்தில் வைக்கிறோம்.
வேர்வை தண்ணி உள்ளே போகக்கூடாது. இது கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகும்ண்ணா. சூப்பராக இருந்திருக்கு, கரெக்டான பதத்தில் இருக்குது.
வந்துருச்சா?
சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். நூறு கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. மூணே மூணு கிராம்பு, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு துண்டு பட்டை, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை, இருபத்தஞ்சு கிராம் அளவுக்கு பூண்டு அரவை, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, தனி மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கரம் மசாலா,
ரெண்டு முழு தக்காளிண்ணா.
இஞ்சி அரவை,
ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி, உப்பு சேர்த்துக்க போகிறோம்.
மல்லித்தழை.
அவிச்ச முட்டையை பீஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதை கொண்டு பீஸாமாக கொண்டு கொட்டுறோம்.
முட்டை கேக்கு தொக்கு தயாராக இருக்குண்ணா. இந்த கேக்குக்குள்ளேயே நம்மளுக்கு அந்த மசாலா ஃபுல்லாகவே இருக்கும்.
கேக்க முட்டை தொக்கு வாயை வரல விட்டு நக்கு. ம்.